வணக்கம் நண்பர்களே நம்ம மொபைல் கவருக்கு நம்மளே ஃபோட்டோ ரெடி பண்ணி எப்படி நம்ம ஆட் பண்ணுறதுன்னா நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்ன பண்ணுறிங்கன்னா பிக்சாட் உள்ளே போய்ங்க பிக்சாட்டில் போயிட்டு எடிட்டிய ஃபோட்டோ அப்படின்னு அதில் போயிட்டு பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருங்க ஒயிட் கலரில் கொடுத்தா அது பிளாக் கலரு திரும்பியாக கொடுத்து ஒயிட்டில் கொடுங்க இப்போ நம்ம மொபைல் ஃபோட்டோவோட அந்த சைஸு அதை தான் இப்போ பார்க்க போகிறோம் இந்த சைஸ் வந்து என்னோடய ரியல்மி ஃபைவ் இயர்ஸுக்கு வந்து எழுநூற்றி இருபது ஆயிரத்தி அறநூறு அதுதான் சைஸு கரெக்டாக அதுதான் மொபைலோட சைஸ் என்னோட மொபைல் ரியல்மி ஃபைவ் இயர்ஸோட சைஸு பார்த்துருங்க இந்த ரியல்மி ஃபைவ் இயர்ஸோட சைஸு இந்த சைஸு தான் நம்ம வந்து இதில் ரியல்மி இயர்ஸோட ஒரு பிக்சருக்கு குரோமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிங்க அதை வந்து இதில் கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும் சைஸு இப்போ லேஸாக அதை கொஞ்சம் லைட்டாக பிரைட்னஸ் அந்த குறைச்சிக்கோங்க குறைச்சிட்டு இதில் நம்ம என்னென்ன ஃபோட்டோ ஆட் பண்ண போகிறோமோ இதில் ஆடு ஃபோட்டோன்னு வரும் பாருங்கள் திரும்ப வந்து அதில் ஆடு ஃபோட்டோ இந்த ரெண்டு ஃபோட்டோவை நான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன் யாருமே இந்த கார்னர் உள்ள அந்த ரொட்டக்ஷன் மாதிரி அதை வச்சு நம்ம எப்படி நான் திருப்பிக்கலாம் ஃபோட்டோவை எப்படி மாற்றிக்கலாம் அந்த ரப்பர் பயன்படுத்தி நம்ம வந்து அந்த சைட்லாம் கொஞ்சம் ரைட்டாக ப்ராக அழைச்சிக்கிட்டோம் அழைச்சோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படியே எடுத்து வச்சோம்னா நல்லா இருக்காது அப்போ தான் நம்ம பேக்ரவுண்டு எந்த ஒரு பேக்ரவுண்டு மாற்றினோனோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு நான் அப்படியே லைட்டாக எல்லா பக்கமும் கொஞ்சம் லைட்டாக அழைச்சிட்டேன் அதேமாதிரி இந்த ஃபோட்டோவும் அழைக்கணும் திரும்ப நம்ம வந்து அப்போ தான் பேக்ரவுண்டு எதா இருந்தாலும் மாற்றுறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள் இப்போ இங்கே ஒன்று ஜூம் பண்ணிக்கலாம் பேர் சார் இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் ஒரு லோகோ அதை எடுத்துகிட்டு வருவாங்க திரும்ப கேலரி உள்ளே போயிட்டு பிக்சாட்டில் நம்ம எடிட் பண்ண பிக்ஷாட்டில் இருக்கும் அந்த பிக்சாட்டு உள்ளே போய்ட்டு இப்போ வந்து நம்ம அந்த லோகோவை எடுப்போம் ரெடி பண்ணிட்டு வருவாங்க ஃபேமிலி நல்ல அந்த ஃபோட்டோவை வந்து ஆட் பண்ணி டிக் பண்ணி டிக் கிக் பண்ணோன்னா திரும்ப அதில் பாருங்கள் இப்போ இதில் வந்து சைடில் பேக்ரௌண்ட் வந்து வீட்டாக இருக்குன்னா அது இன்னும் பேக்ரவுண்டை கொடுத்துருங்க இன்டர்நெட் ஆனில் இருக்குன்னா ஆனில் இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிடும் அப்போ அதை எடுத்து நம்ம அந்த ரவுண்டு நம்ம பண்ணி வச்சுருந்தோம் அதுக்கு நேராக வச்சு அதையும் பேக்ரவுண்டில் கொண்டு போய் வச்சுருங்க பேக்ரவுண்டில் வச்சுட்டோம் நம்ம லோகம் இப்போ சைடில் எங்கே இருக்கோம் நம்ம ஃபோட்டோ கிளிக் பண்ணி அதெல்லாம் திரும்ப பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்துருங்களை வச்சு எடுத்துருங்க சைஸை சின்னதாக வச்சுட்டு எடுத்தோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும் கரெக்டாக வச்சு எடுத்துருங்க சின்னதாக வச்சு அந்த ரேட் வந்து கம்மியாகிச்சு கம்மியாக அழைச்சோம்னா கரெக்டாக வந்து நம்ம வேறு ஃபோட்டோ ஆட் பண்ணோம்னா திரும்ப அந்த ஆட்டில் போய்ட்டு அதில் ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டேன் அதை போயிட்டு திரும்ப நம்ம பேக்ரவுண்டில் இருக்கணும்னா ரிமோவ் பேக்ரவுண்ட் அது போனால் ஆட்டோமேட்டிக்காக அது எதுக்குமே தான் வச்சுருவோம் வச்சுட்டு கீழே ஒரு மேலே இருக்குதுல அதில் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணிவிட்டோம்னா காலத்துக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாகும் கொடுத்துட்டு நம்ம எப்போதும் மேலே வந்து ஒரு டிக்குனா கொடுத்தோம்னா திரும்ப நம்ம எடி பண்ண முடியும் சைடில் இங்கேயாவது நம்ம டெக் பண்ணோம்னா அப்படியே திரும்ப அடுத்த எடுத்து நம்ம வேலை முடிஞ்சால் ஆனால் டிக் மாதிரி அந்த காலையில் மேலே லெஃப்ட் ரைட் சைடு வந்து கொடுத்துக்கூடாது இப்போ நான் வந்து ரெடி பண்ணுறோமா ரெடி பண்ணிட்டு முன்னாடி நம்ம யூடியூபு ரெடி பண்ண பார்த்து டெக்ஸ்ட்டை மட்டும் நம்ம இப்போ வேறு டெக்ஸ்ட்டு ஸ்டெயிலாக மாற்றிக்கணும் அதில் வந்து ஆண்டிலே வந்து ஸ்டெயில் அதை போட்டு

அந்த எழுத்து போய் நல்லா பார்க்கறது நல்லா ஹீட்டாக இருக்கும் அந்த மாதிரி அந்த குத்து அந்த பாண்டு பார்க்கறதும் கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருந்துச்சுங்களா அவ்வளோதான் இப்போ வந்து நம்ம அதில் சேடு மட்டும் கொஞ்சம் பண்ணி பண்ணி ஸ்டிக்கர் போன இப்போ நம்ம வேற ஏதாவது ஆட் பண்ணுறோம் ஸ்டிக்கர்ல சேர்த்து யூடியூப் அடிக்கலாம் யூடியூப்பில் யூடியூப்ல வந்து அந்த அதில் உள்ள லாகோ ஒரு என்ன நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோமோ அதனால அந்த லாகோ நம்ம மொபைல் பார்க்குறவங்கள ஏதாவது வீடியோ எடுக்கலாம் பார்க்கறது அதை நம்ம அந்த லாபலாக நம்ம ஆட் பண்ணிக்கோங்க யூடியூப் சப்ஸ்கிரைபர் சாப்பிட்டு அதெல்லாம் எடுத்து நம்ம மொபைல் நம்ம நம்மளுக்கு யூடியூப்பில் வச்சு அப்படி சப்ஸ்கிரைபர் அந்த யூடியூப் லோக் இருக்குங்களா அதையும் எடுத்து வச்சிருவோம் நம்ம சின்னதாக ரெடி பண்ணி அந்த வச்சுருவோம் இப்போ நம்ம அந்த கேமராட்ட கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது அதனால நம்ம கீழே கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோண்டியா வேண்டியதுதான் பாருங்கள் இப்போ அது ரெடி ஆச்சு இப்போ அடுத்து வந்து சாரி நண்பர் இல்லையா ஆனால் ஃபுல்லாக எடிட் பண்ணுறது நம்ம மொபைல் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லானதுனால வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல எடிட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள் இப்போ தான் நம்ம ஒவ்வொரு லோகம் ஆட் பண்ணி ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஆட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் பேக்ரவுண்டில் வச்சு திரும்ப திரும்ப எடிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்ட்டு நல்லாயிருக்கும் பாருங்கள் பிக்சர்டில் எடிட் பண்ணலாம் நம்ம ரெடி பண்ண கவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இதுதான் நம்ம மொபைலுக்கு ரியல்மி ஃபைவ் ஏஸுக்கு ரெடி பண்ண கவர்